எல்லாருக்கும் வணக்கம். நான் Gopal Krishnan பேசுகிறேன், New Delhi Mangalyam அட்மின். இன்றைக்கி உங்களுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது தோஷங்களை போக்கக்கூடியதில் மிக அற்புதமான ஒரு வரப்பிரசாதம் இது. சித்தர் மட்டும் இல்லை, பல முனிவர்கள், ரிஷிகள் பலரும் அதை சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்த. ஸோ அதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். அதுதான் என்னென்னா, சடாரி வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு அந்த சடாரி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுல அவ்வளோ பெரிய விசேஷமாக அதை சொல்கிறேன். அதனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தோஷங்கள், பாவங்கள், சாபங்கள் எல்லாமே விலகிறது. அதுக்கு நிறைய உதாரணங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கே தெரியும், அகலி கௌதம முனிவருடைய மனைவியாக இருந்தவங்க. ஏன்னா அகல்யை வந்து பேரழகி, அமுதம் பாற்கடலில் கடைந்த போது வந்தவர் நான்முகனின் மகள். ஸோ இந்திரனும் அந்த நான்முகன் மகள் மேலே ரொம்ப ஆசைப்படுறாரு, அது எப்படியா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி முனிவர் கௌதம முனிவரும் விருப்பப்படுறாங்க. ரெண்டு பேரும் நான்முகன் அவரை போய் கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றார், இந்த மாதிரி இருக்கும்போது நான் ஒரு போட்டி வைக்கிறேன், போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு என்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த போட்டி என்ன அப்படின்னாக்கா, ஒரே நேரத்தில் இரண்டு பக்கமும் தலை, அதாவது முன் பக்கமும் தலை பின் பக்கமும் தலை இருக்கக்கூட பசுவை தரிசனம் செய்துவிட்டு வருபவர்களுக்கு மட்டும், அந்த விவரங்களை சொல்பவர்களுக்கு மட்டும் என்னுடைய மகள் அகலியை திருமணம் செய்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார். முனிவருக்கோ சாதாரண முனிவர் அவர். இந்திரனும் உடனடியாக நான் தேடி கண்டுபிடிச்சி அதை தரிசித்து விட்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. முனிவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்ன பண்ணுறது, நமக்கெல்லாம் இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் கிடைக்குமா, அது எப்படி இரண்டு தலை, முன்பக்கம் ஒரு தலை பின்பக்கம் ஒரு தலை இருப்பதாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு வரும்போது நாரதர் வர்றாரு எத்தாப்புல. என்ன வருத்தம்னு கேட்டபோது இந்த மாதிரி சொல்கிறார். சரி வாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய கோசாலை இருக்குது, கோசாலையில் போய் பார்ப்போம், அங்கேயே விசாரிப்போம், அந்த மாதிரி ஏதாவது பசு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லை, அப்படிப்பட்ட எதுவும் பசுவை பார்த்ததாக யாருக்கும் எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பதில் வர்றது ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பசு என்ன பண்ணுதுன்னா கன்றை ஈண்டுகிறது, அதாவது கன்றுக்குட்டியை போடக்கூடிய அந்த சூழ்நிலை. அப்போது அந்த பசுவின் பின்பக்கம் அந்த கன்றின் தலை வருகிறது, அதே மாதிரி முன்பக்கம் பசுவின் தலை. உடனே நாரதர் சொல்கிறார், இதுதான், இதை நல்லா பார்த்து கொள்ளுங்கள், இதை தரிசனம் செய்யுங்கள் சொல்லும்போது அப்படி கன்று ஈன்றும் போது பின்பக்கம் கன்றினுடைய தலையும் முன்பக்கம் பசுவினுடைய தலையும், பசு கன்று இரண்டும் பசுக்களுடைய தலையை தரிசித்து அந்த பசுவை வலம் வந்து வணங்கி இந்த விஷயத்தை நான்முகன் அவர்கிட்ட எடுத்துகிட்டு போய் சொல்கிறார். அப்படி சொல்லும்போது ஆஹா, இதுவெல்லாம் சிறப்பான ஒரு பதில் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அகல்யை திருமணம் செய்து கொடுக்குறார். இது கதை முடியுது. இந்த நேரத்தில் அகல்யை நமக்கு கிடைக்காம போயிட்டாலே எப்படியாவது அகலியை அடைந்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்திரன் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் பாதி ராத்திரியில் கோழி மாதிரி கத்தி, அதை சேவல் மாதிரி கத்தி வெடிகாலத்தில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு முனிவர் குளிக்கிறதுக்கு போகிறாரு. அந்த நேரத்தில் முனிவருடைய வேஷத்திலேயே தரித்து உள்ளே வந்து அகலியை கூட கூடி சல்லாபம் அடைகிறார். முடிந்து வெளியே வரும்போது முனிவர் என்ன இவ்வளோ இருட்டாக இருக்கே, தப்பாக வந்துட்டோமான்னு திரும்பி வரும்போது இந்த விஷயம் தெரிந்து இந்திரனை சபித்து விடுகிறார். இது போல் பொய் வேடம், என்னை போலவே பொய் வேடம் தெரிவித்து இந்த மாதிரி ஏமாற்றியதற்காக உடம்பெல்லாம் பெண்குறியாக ஆகுக என்று சமைக்கிறார். இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அகல்யை என்ன பண்ணுற, எனக்கு எதுவும் தெரியாது, நான் அறியாத இது போன்ற தவறு செய்து விட்டேன்னு சொல்லி அவருக்கும் சபிக்கிறார். சபித்து அகல்யை வந்து கல்லாக மாறிடுறதா சரித்திரம். அதை தான் அது புராணம். ஸ்ரீ ராமபிரான் அவருடைய அவதாரத்தில் அவர் அப்படி நடந்து வரார். அப்படி நடந்து வரும்போது ஸ்ரீராமருடைய காலில் பட்ட தூசி இருக்கு இல்லையா, அந்த தூசி அகல்யை மேலே பட்டு, அந்த கல்லாக இருக்கக்கூடிய அகல்யை மேலே பட்டு அகல்யை சாப விமோச்சனம் அடைகிறார். இதுதான் வந்து அந்த புராணம். அதாவது என்ன விசேஷம் அப்படின்னாக்க, அந்த ஸ்ரீராமருடைய கால் படலை, பாதம் படலை, அந்த பாதம் பட்ட தூசி அவர் மேலே பட்டதுனால அவர் சாப விமோச்சனம் அடைவதோடு இல்லாமல் கன்னிப்பெண்ணாக திரும்பவும் உருவம் எடுக்கிறார். ஏன்னா ஏற்கனவே முனிவரை திருமணம் செய்து அது தவறான முறையால் அவர் தன்னுடைய கன்னித்தன்மை இழந்ததுனால இப்போ திரும்பியும் கன்னியாக அவர் எடுக்கிறார். அதான் இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்க, இந்த கதையில் அதாவது அதுக்கப்புறமா அந்த அகல்யை திரும்பவும் திருமணம் செய்து கொள்கிறார். யார்? அவர் கௌதம முனிவரை திருமணம் செய்து கொள்கிறார். அது வந்து கதை அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதாவது அந்த புராணம் அந்த மாதிரி இருக்குது. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, ராமருடைய பாதம் கூட பட வேண்டாம், அவருடைய பாத தூசி பட்டாலே போகிறோம், அந்த சாப விமோச்சனம் கிடைக்கிறது, பாவ விமோச்சனம் கிடைக்கிறது, தோஷங்கள் எல்லாம் விலகுகிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்ரூபம். ஸோ இதனுடைய அடிப்படையை வைத்து தான் பெருமாள் கோயிலில் அந்த பாதம், அதாவது பெருமாளுடைய திருப்பாதங்கள் நம்ம திருமதியிலே படுற மாதிரி, அதாவது நம்ம சிரசில் படுற மாதிரி அதை நாம் ஏந்தி கொள்கிறோம். சிரசில் அவருடைய பாதத்தை ஏந்தி கொள்கிறோம். அப்படி அவர் பாதம் நம் சிரசில் படுறதுனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் விலகுவதாக நாமளே அதை கற்பனை செய்து கொள்ள வேண்டும். இங்கே அதுதான் முக்கியமானது. அதுபோல் மனதை நாம் வைத்து கொள்ள வேண்டும். ஆக இதுதான் இந்த முக்கியமான ஒரு அம்சமாக அதில் இருக்க பார்க்குறது. ஸோ இதை சொல்கிறதுல தான் இந்த கதையினுடைய முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி தங்க இது இருக்குது, சடாரி இருக்குது, வெள்ளி சடாரி இருக்குது, இன்னும் பல உலோகங்கள்லாம் சடாரி இருக்குது. இந்த சடாரிகள்லாம் கோயிலில், பெருமாள் கோயிலில் இருக்கும். அந்த சடாரியை நாம் ரொம்ப பவ்யமாக தலை வணங்கி அதை வாங்கிக்கிறதுனால இந்த மாதிரியான நமக்கு தோஷங்கள் விலகி சீக்கிரம் திருமணத்தினுடைய பாக்கியங்கள் கிடைக்கும். இதுதான் அகலி சாப விமோச்சனம் பெற்ற அந்த கதையை. இப்படி ஒரு அருமையான ஒரு பரிகார முறைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுங்கள், இதை வந்து 41 நாட்கள் இந்த மாதிரி சடாரி வைத்துக்கொண்டு, அந்த சடாரி வைக்கும்போது நம்ம மனநிலை அப்படி இருக்கணுமா, அவருடைய திருமாலனுடைய திருப்பாதங்கள் நம் திருமேனியில் படுறது, அதாவது நம்முடைய சிரசில் படுறது, சிரசில் வாங்கிக்கிறோம் அவருடைய திருமேனி திருப்பாதங்களை அப்படின்னு ஒரு மனசால் மனதளவில் அதை வாங்கிக்கணுமா. அப்படி வாங்கிக்கிட்டாக்கா அந்த தோஷங்கள்லாம் உடனே விலகிறது. ஸோ இரண்டாவது திருமணம் செய்கிறவங்களுக்கும் முதல் திருமணத்தினுடைய தோஷங்கள் கழிக்கிறதுக்கு இது அற்புதமான ஒரு வரப்பிரசாதம். ஆக இதை தான் எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குறோம். ஆக இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு, ரொம்ப சிம்பிளானது, எந்த செலவும் இல்லாதது. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் இந்த சடாரி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுல இவ்வளோ மகத்துவங்கள், இன்னும் நிறைய மகத்துவங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக இந்த விஷயங்களை தெரிஞ்சு அதை நீங்கள் பயன்படுத்தி தோஷ நிவர்த்தி பெற்று சீக்கிரம் திருமண பாக்கியம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் கொடுத்துருக்கேன். வீடியோ பாருங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.